என் ஜீமேன் பாண்டி முனிக்கு முனிநாக்கு பத்தாதுடா. இன்னைக்கு மானாகுடி புள்ளத்தில சுருட்டு வாட அடிக்குதுடா. கிளம்பி என் கருப்பு
புளியருவா சாமி புளியருவா.
காளிமுனி ஐயா ஓ வீச்சருவா. இந்த சிவகங்கை நாடு இந்த மானாகுடி பிள்ளத்தி கிராமத்துல இருக்கக்கூடிய இந்த சாமியெல்லாம் மருதாருடைய ஐயனாரு, பிள்ளத்தி கருப்புசாமி, கோணாங்கி நாச்சி அம்மே, இந்த தருமமுனி, நொண்டிச்சாமி, கருப்பேன், காளியாத்தான். இந்த சாமியெல்லாம் பாட்டங்காலத்தில் உள்ள சாமியெல்லாம் வீரம் குறையாமல் இருக்கா? பெரியவங்கெல்லாம் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் ஒரே ஒரு விஷயம் மட்டும். மனுஷனுக்கு மனுஷன் வாழை பொறுக்காமல் எவ்வளோ லட்சம் செலவழித்து ஒருத்தனை காலி பண்ணுறதுக்கு சேவனை வைக்கிறேன். நடக்குது, நடக்குதா நடக்கலையா? இதில் எல்லாரும் தெரிஞ்சுக்கிற விஷயம், நிறைய உறவுகள் என் அண்ணன் தம்பி எல்லாரும் வந்திருக்கீங்க. ஒரு கிராமம், ஒரு கிராமத்தில் துடியாக ஒரு சாமி அங்கே இருக்குன்னா அந்த ஊரையே செழிப்பாக்கும். இதை சில பேருக்கு பிடிக்காது. இந்த ஊர் பேராகிறதுக்கு காரணம் இப்படி வாழ்கிறாங்களே, என்ன காரணம்? அங்கே உள்ள அந்த சாமி தான். அப்படியா? அந்த சாமியை மறிச்சு கட்டிட்டா இவங்க ஆப்பாயிருவாங்க. நடக்குது. கள்ளிச்சேரி காளிமுனியனையே மறிச்சு கட்டிட்டாங்க. நெசமாதேன். அதுக்கு உடம்பரந்தான் படுக்க, ஆனால் ஒத்த முள்ள யாரும் எடுக்க முடியாது. தத்துருவமாக நின்று பேசும். அதனால சாமியெல்லாம் வீரம் குறையாம இங்கே துள்ளி குதிச்சு ஓடியாரும். உண்மையாக துடியா இங்கே சாமி இருக்கோ நான் கூப்பிட்டேன்னா அவன் வந்து ஒத்த கடையில் டீ சாப்பிட்டு இருந்தாலும் கிளாஸா போட்டு ஆடி வந்துடுவேன். இப்போ சாமி வருதா? பிள்ளத்தி கருப்பு கண்டிப்பாக வரும். காளிமுனி ஐயா, அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, ஒத்தக்காலு சப்பானி, எல்லா சாமியும் இங்கே வரணும். நாட்டு மக்க உன் மகிமையை அறிஞ்சு பார்த்துட்டு போகணும். எக்கோ வச்சு ஏத்து. சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு, அஞ்சு சட பரசிவர உனக்கு அழகு சடையும் தோரணையிட, ஏன் சிவகங்கை சீமையில் இருக்கக்கூடிய வெட்டுடைய காளியம்மா, கொஞ்ச நேரம் மானாகுடி புள்ளத்தில உள்ள என் ஐயனாரையும் புள்ளத்தி கருப்பனையும் இந்த கோணாங்கி நாச்சியா அம்மனையும் கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையலடா. பிள்ளத்தி புடிமண்ணா நிக்கிதுடா இந்த சாமி. இது பொல்லா போய தெய்வம்டா.
ஒரு அரும்பு உறையாது அசக்காத்து வீசாது ஆடம் போது முடி சிலுக்குதுடாய் பிள்ளத்தி கருப்பையாய்.
ஒரு அரும்பு உரையாது அசக்காத்து வீசாது ஆடம் போது முடிஞ்சிருக்குதுடோய் பிள்ளத்தி கருப்பையாய்.
கொஞ்ச நேரம் இந்த வீரவளஞ்ச மானாகுடி புள்ளத்தில நீ தலைய குலுக்கி ஆட நேரமாச்சுடா.
கொஞ்ச நேரம் இந்த வீரவளஞ்ச மானாகுடி பிள்ளத்தில தலைய குலுக்கி ஆட நேரமாச்சுடா.
ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலத்துல, பாட்டை மூட்டை உள்ள காலத்துல இந்த மானாகுடி பிள்ளத்தில இந்த வாரிசுகள்லாம் எப்படி வளர்த்தாங்க, என்னென்ன கஷ்டப்பட்டாங்க, இந்த சாமியெல்லாம் எங்க கண்டெடுத்தாங்க, இப்ப உள்ள சந்ததிக்கெல்லாம் தெரியுமா?
ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலத்துல, பாட்டை மூட்டை உள்ள காலத்துல இந்த மானாகுடி பிள்ளத்தில இந்த வாரிசுகள்லாம் எப்படி வளர்த்தாங்க, என்னென்ன கஷ்டப்பட்டாங்க, இந்த சாமியெல்லாம் எங்க கண்டெடுத்தாங்க, இப்ப உள்ள சந்ததிக்கெல்லாம் தெரியுமா?
குடிக்க உரலில்லே மானாகுடி பிள்ளத்தில ஆதி காலத்துல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே.
குடிக்க உரலில்லே மானாகுடி பிள்ளத்தில ஆதி காலத்துல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே.
பரப்பனெல்லாம் பரங்கோட கேட்கிறேன், பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன்.
பரப்பனெல்லாம் பரங்கோட கேக்குறேன். பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன்.
அப்ப இருக்கும் பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கு இந்த பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும், இல்லைன்னா முப்பாட்டேன் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிரமுன்னு பனிரெண்டு வருஷம் சிவகங்க நாடு பஞ்சம் போகுது.
அப்ப இருக்கும் பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கு இந்த பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும், இல்லைன்னா முப்பாட்டேன் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிரமுன்னு பனிரெண்டு வருஷம் சிவகங்க நாடு பஞ்சம் போகுது.
அப்ப மானாகுடி பிள்ளத்தில உள்ள நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், இந்த பஞ்சத்துல எப்படி நான் மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பிள்ளத்தி கருப்பசாமிய.
அப்ப மானாகுடி பிள்ளத்தில உள்ள நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், இந்த பஞ்சத்துல எப்படி நான் மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பிள்ளத்தி கருப்பசாமியே.
அப்ப ஊருள்ள மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி இந்த மானாகுடியில தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம்.
அப்ப ஊருள்ள மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி இந்த மானாகுடியில தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம்.
அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல போய் மயிலும் கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல போய் மயிலி கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
அப்ப கோடையிலையும் மழை வேஞ்சி நம்ம கிளவி கோபக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா.
அப்ப கோடையிலையும் மழை வேஞ்சி நம்ம கிளவி கோபக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா.
வீரம் பத்தலே மானாகுடி பிள்ளத்தீல உள்ள சாமிக்கு வீரம் பத்தலே.
வீரம் பத்தலே மானாகுடி பிள்ளத்தீல உள்ள சாமிக்கு வீரம் பத்தலே.
என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல முப்பாட்டேன் கூட நீ இடுகாடு போயிட்டியாடா.
கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல முப்பாட்டையும் கூட நீ இடுகாடு போயிட்டியாடா.
அந்த ஊத்தாங்கரைய வெட்டு எங்க ஐயா முனியாண்டி சொன்ன வாக்கு பிள்ளத்தி கரையில சலங்க சத்தம் கேக்குதுடா.
அந்த ஊத்தாங்கரைய வெட்டு எங்க ஐயா நீ சொன்ன வாக்கு பிள்ளத்தி கரையில சலங்க சத்தம் கேக்குதுடா.
என் பிள்ளத்தி கருப்பையா கொஞ்ச நேரம் இந்த ஐயனார கூட்டிக்கிட்டு உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு நான் வீரம் குறையலடா, நாட்டு மக்களை காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் நீ விளையாட எந்திரி.
என் பிள்ளத்தி கருப்பையா கொஞ்ச நேரம் ஐயனார கூட்டிக்கிட்டு உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு வீரம் குறையலடா, நாட்டு மக்களை காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் நீ விளையாட எந்திரி.
ஆதி நாளையில இந்த மானாகுடி புள்ளத்தில நம்ம கிழவன் கிழவி ஓடையில
ஆதி நாளையில இந்த மானாகுடி உள்ளத்தில நம்ம கிழவன் கிழவி ஓடையில
இந்த மானாகுடி புள்ளத்தி சாமிக்கெல்லாம் நம்ம கிளவி கிளவின்ட்ட சொல்லியிருக்கு.
இந்த மானாகுடி பிள்ளை சாமிக்கெல்லாம் நம்ம கிளவி கிளவின்ற சொல்லியிருக்கு.
அடா பெரிய மனுஷன், நம்ம இங்கே மாலையும் தேங்காய் வளம் பூஜை சாமி வாங்கக்கூடாது, இது பெல்லா பைய சாமி.
அட பெரிய மனுஷன், நம்ம இங்கே மாலையும் தேங்காய் வளம் பூஜை சாமி வாங்கக்கூடாது, இது பெல்லா பைய சாமி.
அப்போ என்ன செய்வோம்னு கிழவன் கேட்கும்போது மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவன கிளவிய என் பிள்ளத்துக்கு கருப்பு வளர்த்த காரி மாட ரெண்ட போட்டியாய் மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம்மா அங்கே தாளம்பும் அசத்துக்கு மதுரை தல்லாகுள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு
அப்ப என்ன செய்யணும்னு கிழவன் கேட்கும் போது மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவன கிளவிய என் பிள்ளத்துக்கு கருப்பு வளர்த்த காரி மாட ரெண்ட போட்டியாய் மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம்மா அங்கே தாளம்பூ அசத்துக்கு மதுரை தல்லாகுல ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு
அங்கே சிம்மக்கல்லு விதிக்கும் அத்தீர வாசத்துக்கு அன்னக்கல்லு விதிக்க பிள்ளத்தி கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளைய ரோட்டுக்கு அங்கே தேங்காய் வளத்துக்கு அங்கே தேரு முட்டி விதிக்கும் அங்கே பூப்பாரம் தானேத்தி ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாட ரெண்ட பூட்டியாய் மதுரை பாண்டி கோயில் வழியில வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
அங்க சிம்மக்கல்லு விதிக்கும் அத்தீர வாசத்துக்கு ஆனக்கல்லு விதிக்க பிள்ளத்தி கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு அங்க தேர முட்டி விதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி ஆண்டிச்சாமிக்கு முள்ள மாட ரெண்ட பூட்டியாய் மதுரை பாண்டி கோயில் வழியில வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்து நிக்குது, நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய புள்ளத்தி கருப்பன காணமுடா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்து நிக்குது, நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய புள்ளத்தி கருப்பன காணமுடா.
அப்ப வண்டி முக்காணி கட்டையில நம்ம கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான்.
அப்ப வண்டி முக்காணி கட்டையில நம்ம கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான்.
இங்க உள்ள ஐயனாரு புள்ளத்தி கருப்பனு எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா.
இங்க உள்ள ஐயனாரு புள்ளத்தி கருப்பனு எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா.
ஆயிரம் பாட்டில சாராயம் எப்ப ஆயிரம் பாட்டில சாராயம் எப்ப என் பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
ஆயிரம் பாட்டில் சாராயம் எப்ப ஆயிரம் பாட்டில் சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு பத்தாதுடா.
மூவாயிரம் பாட்டில சாராயம் என் ஜீமேன் பாண்டி முனிக்கு முனிநாக்கு பத்தாதுடா.
மூவாயிரம் பாட்டில் சாராயம் என் ஜீவன் பாண்டி முனிக்கு முனிநாக்கு பத்தாதுடா.
இன்னைக்கு மானாகுடி புள்ளத்தில சுருட்டு வாட அடிக்குதுடா.
இன்னைக்கு மானாகுடி பிள்ளத்தில சுருட்டு வாட அடிக்குதுடா.
கிளம்பிட்டான்டா பாண்டி முனி கருப்பாயூரணிய விட்டு கள்ளிசரி நல்ல கம்மாயாய்.
கிளம்பிட்டாண்டா பாண்டி முனி கருப்பாயூரணிய விட்டு கள்ளிசரி நல்ல கம்மாயாய் நான் தினமும் மண்டியிட்டு வணங்குன கலியரி நல்ல கம்மாயா.
நான் இது நம்ம மண்டியிட்டு வணங்குன கலிஜரி நல்ல கம்மாயா. உனக்கு ஊத்தாங்கரையா உனக்கு உடமரான் தாண்டா படுக்க என்னை என் நாடு பூரா பேரு வாங்க வச்ச என் கலிஜரி காளி முனிய உடமுள்ளு சத்தம் கேட்டுச்சுடாய்.
உனக்கு ஊத்தாங்கரையா உனக்கு உடமரம் தாண்டா படுக்க என்னைய நாடு பூரா பேரு வாங்க வச்ச என் கலிஜரி காளி முனிய உடம்புள்ளு சத்தம் கேட்டுச்சுடாய்.
கிளம்பிட்டான்டா கலிஜரி காளி முனிய உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு இன்னைக்கு கொஞ்ச நேரம் மானாகுடி பிள்ளத்தில உன் ஆட்டம் சொல்லிக்குதுடா, உன் வீரம் குறையலடா.
கிளம்பிட்டாண்டா கலிஜரி காளி முனிய உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு இன்னைக்கு கொஞ்ச நேரம் மானாகுடி பிள்ளத்தில உன் ஆட்டம் சொல்லிக்குதுடாய். உன் வீரம் குறையலடா.
கொஞ்ச நேரம் விளையாட நேரமாச்சு, என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு வந்து தாண்டா நேரமாச்சு.
கொஞ்ச நேரம் விளையாட நேரமாச்சு. என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு வந்து தாண்டா நேரமாச்சு.
ஒத்த காலு சப்பானி
ஒத்த காலு சப்பானி
அட ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நொண்டியடா நொண்டி போலடா. கொஞ்ச நேரம் புறப்படுதடா மானாகுடி புள்ளத்திக்கு. ஏய் தங்க நல்ல புடியரோமா சாமி புடியரோமா சாஞ்சாடும் வீச்சாருமா சாமி வீச்சாருவா. அருப்பு
இங்க நல்ல புடியரவா சாமி புடியருவா, இங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா,
தங்க நல்ல புடியருமா சாமி புடியருமா சாஞ்சாடும் வீச்சாருமா. ஏய் சோனையா என் கருப்பு
நல்ல புடியருவா சாமி புடியருவா,
காளிமுனி ஐயா உன் வீச்சருவா. இந்த சிவகங்க நாடு செல்வம் தெரிஞ்ச சீமை. இந்த நாட்டுல என் சாமி ஊர வீரம் குறையுமா? கொஞ்ச நேரம் விளையாடுறா பாட்டா. எடுத்த நல்ல புடியாரோமா சாமி புடியாரோமா எருக்களம்பு கையாரோமா சாமி கையருவாடா உனக்கு. டேய்
இங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, இங்க நல்ல புடியருவா சாமி புடி அருவா,
காலுக்குத்தான் சலங்கமணி சாமி சலங்கமணி கையில தான் வீச்சருவா. பதினெட்டாம் படிய வீச்சருவா. அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கணும் உண்மையானா இந்த மானாகுடி பிள்ளத்தில பாட்டங்காலத்துல உள்ள சாமி கொஞ்ச நேரம் விளையாடுறாத்தா. அடந்த நல்ல புடியாரோமா சாமி புடியாரோமா அப்பரிக்கும் வீச்சாரோமா சாமி வீச்சாரோமா.
புடியருவா சாமி புடியருவா, நல்ல புடியருவா. நிக்கிற உட்காருங்க, நிக்கிற உட்காருங்க,
இருக்கு நல்ல ஏ புடியாரோமா ஏ கீநாட்டு வீச்சாரோமா சாமி வீச்சாரோமா.
புடியருவா புடியருவா நல்ல வீச்சருவா.
சிறுதடா கருங்குதர கருப்பெங்கதுர சிரிப்பாயும் அந்த கம்மாக்கர பிள்ளத்தி கரைய விட்டு என் பிள்ளத்தி சோனாயாவை கூட்டிக்கிட்டு அந்த திருக்காமூர்த்தி ஐயனாரை கூட்டிக்கிட்டு விளையாடுதுடா பிள்ளத்தி கருப்பு. விட்டாங்கர ஓட்டமரமா சாமி ஓட்டமரமா உசந்த ஒரு கலங்கடி படுக்கல நொண்டி சாமி.
உட்காருங்க, உட்காருங்க, அப்படியே அப்படியே உட்காருங்க. கச்ச நல்லா வரைஞ்சு கட்டு சாமி வரைஞ்சு கட்டு, எங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
உட்காருங்க, நிக்காம உட்காருங்க.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வாராண்டா எங்க கருப்பு, ஏ வாராண்டா பெரிய கருப்பு,
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஏ பெரிய கருப்பு, ஏ வாராண்டா சின்ன கருப்பு.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு.
அப்பா அந்த விபூதி இருந்தால் போட்டு விடுங்கப்பா.
வேடிக்கை பார்க்குற ஆள்லாம் எதுக்கு ஆடுறேன்?
அதான் அதான்.
சாமியை லேசாக நினைக்கிறேன் ப்ரோ. ஏன் ப்ரோ ஒரே ஒரு நிமிஷம் அங்கிட்டு போங்க ப்ரோ. தெய்வம் மொத்த தெய்வமும் இருந்து ஆடிக்கிட்டு இருக்கு, விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன் எல்லாருமே. உங்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம், நாடகத்துக்கு வந்து பத்தொம்பது வருஷம் ஆச்சு. எங்கள் ஐயா இறந்து பத்து வருஷம் இருக்கும். நாடகத்துக்கு போயிட்டு வரும்போது எங்கள் ஐயா கோடாங்கி முனியாண்டி கேட்டார் என்னை. ஐயா நாங்கள் பரம்பரை கோடாங்கி ப்ரோ.
ஆ ஓ ஓ
அப்போ எங்கள் ஐயா கேட்டார், டேய் ராதா நாடகத்துக்கு போகிறே எதுக்குடா நாடகம் வைக்கிறாங்க, என்ன விஷயத்துக்குன்னு கேட்டார்.
சரி.
ஐயாவுக்கு தெரியாதுல அப்படி இல்லையா, பூராமே ஐயனார் கருப்புசாமி ஜோனையா நொண்டி எல்லா சாமிக்கு தான் நாடகம் வைக்கிறாங்க.
ம் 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 சரி.
அப்போ நீ போகிற ஊரெலாம் செல்வம் செழிக்கணும், நம்ம சாமியை நிப்பாட்டுறான்டார் எங்கள் ஐயா.
ஓ
நம்ம சாமியை கூப்பிடு, அப்படி கூப்பிட்டோம்னா அந்த ஊரில் தெய்வம் இருக்கா இல்லையா, அப்படி எவனும் கட்டியிருந்தா கூட நம்ம சாமியை அதை கட்ட அவுத்து விட்டுருமுடான்னு சொன்னார் எங்கள் ஐயா.
ஆ சரி சரி.
அதுலேருந்து இப்போ சாமியை அழைக்க ஆரம்பித்தேன். இங்கே வந்திருக்க மக்களும் இந்த மானாகுடி பிள்ளத்தில் உள்ள மக்களெல்லாம் நல்லா இருக்கணும்னு தான் சாமியை கூப்பிட்றது. இது விளையாட்டுக்கோ சும்மா பொழுதுபோக்கா நான் சாமி கூப்பிடலை. இங்கே இருக்க சாமி ஊரா அவ்வளோ துடியான சாமியாக இருக்குது. அதை போட்டுக்கிட்டு எல்லாரும் ஆடலும் பாடலும் மாதிரி ஆளாள் குதிக்கிற, இது ஒன்றுமே புரியலையே.
சாமி வராமே சும்மா அடிக்கிட்டு இருக்காப்புல. ஆ.
இருங்க பங்காளி, எனக்கு தெரியும் நல்லா வருது, இருங்க பங்காளி. அவரெல்லாம் பெருங்குண்ட சாமியாடி, அவரெல்லாம் விபூதியெல்லாம் வாங்குங்க. அவர் கையிலெல்லாம் விபூதி வாங்கினீங்கன்னா இன்னும் நல்லா இருப்பு. எப்போ போதும்ப்பா, வருந்து வருந்து நீ வருந்தி அழு.